ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோபு 10:12. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. Job 10:12. You have granted me life and favor, and your care has preserved my spirit. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய வருடத்தில் கர்த்தர் இம்மட்டுமாய் நம் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் ஆச்சரியவிதமாய் பராமரித்து வருகிறார். அவருடைய பராமரிப்பை நாம் நினைக்கின்ற போது உங்கள் மீதும் என் மீதும் அவர் வைத்திருக்கிற அன்பை விளங்க பண்ணுகிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை அறிந்த கர்த்தர் நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ற விதத்தில் ஒவ்வொருவரையும் அவர் போஷித்து பராமரித்து வருகிறார். பாசத்தோடு, அன்போடு, நேசத்தோடு நம்மை காக்கிற தேவன் கடந்த வருடம் முழுவதுமாய் நம்மை கண்ணின் மணி போல காத்தார். இந்த புதிய வருடத்தில் கூட உங்களோடும் என்னோடும் கூட அவர் நிச்சயமா இருப்பார். பக்தன் யோபினுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் அவர் இழந்தார். தன்னுடைய சரீர சுகத்தை கூட அவர் இழந்தார். ஆனால் அவர் சொல்கிறார், அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது என்று. ஆமேன். நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் விதமாய் காயங்கள் பட்டிருப்போம், அநேக விதமான பாடுகளூடாய் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் பக்தன் யோபுவை போல அவருடைய ஜீவனை எடுக்காதபடி கர்த்தர் பராமரித்தார். உங்களையும் என்னையும் கூட இந்த புதிய வருடத்தில் ஜீவனோடு பிரவேசிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். எனவே தான் யோபு சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று. My redeemer லிவத். நம் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தால் போதும். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஒரு தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்வார். அவர் உங்களையும் என்னையும் கிருபையோடு இரக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகின்றார். எனவே தான் வேதம் சொல்கிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில புதிதாக இருக்கின்றதாம். இந்த புதிய வருடத்துல தேவன் உங்களையும் என்னையும் அற்புதமாய் பராமரிப்பார். பக்தன் யோபு இவ்விதமாக சொல்கிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று. உங்களை பராமரிக்கிற கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷமாய் வனாந்திரத்திலே அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தார். அதே போல உங்களையும் என்னையும் இந்த வருடம் முழுவதுமாய் பராமரிப்பார், தேவைகளை சந்திப்பார். அவருடைய இரக்கங்களினாலும் அவருடைய ஐஸ்வர்யத்தினால் நம்மை முடிசூட்டுவார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இம்மட்டுமா எங்களுக்கு ஜீவனை தந்து எங்களுக்கு தயவை பாராட்டி உம்முடைய பராமரிப்பை எங்களோடும் எங்கள் பிள்ளைகள் மேலும் குடும்பத்தின் மேலும் சபை மக்களும் மேலும் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட நீ அப்படியே செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வதி வழிநடத்தலும் மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.